ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ற ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச போறேன். கொஞ்சம் சில்லியா தான் இருக்கும், தப்பா நினச்சிக்காதீங்க. பொதுவா நம்ம இந்த கல்யாண வீடுகள்லாம் சாப்பிட போவோம் இல்லையா? அப்போ சாப்பிட போகும்போது பார்த்தீங்கன்னா, பந்திக்கு பின்னால் ஆள் நின்னாலே நமக்கு முன்னாடி சாப்பாடு உள்ளே இறங்காது. அப்படிதானே? அ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவோம், ஐயோ! பின்னாடி ஆள் நிற்கிறாங்கங்கிறனால நமக்கு இன்னும் வேணும்னா கூட நம்ம கேட்டு வாங்கி சாப்பிட மாட்டோம். பின்னாடி நின்னுட்டே இருப்பாங்கனால நம்ம இலைய மூடி வச்சுட்டு எழுந்திரிச்சிருவோம். அப்படிதானே? ரீசெண்ட் டைமில் நான் ஒரு மேரேஜ் அட்டெண்ட் பண்ணேன். நல்ல வசதியான வீட்டு கல்யாணம் தான். அதில் டெக்கரேஷனுக்கு பஞ்சம் இல்லை, அலங்காரத்துக்கு பஞ்சம் இல்லை, லைட்டிங்க்கு பஞ்சம் இல்லை. சும்மா அப்படியே சும்மா ஜம்முன்னு இருந்துச்சு கல்யாணம் வீடு. மண்டபத்தில் தான் வச்சுருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. டெக்கரேஷன் எல்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்புறம் என்ன சொல்கிறது, நல்லா ஐஸ்கிரீம், பாப்கார்ன் அது இதுலாம் வெளியே நல்லா போட்டிருந்தாங்க. ஃப்ரூட் சாலட்டு, அதுக்கப்புறம் டீ, காஃபி இதெல்லாம் அப்படியே பீடா அதெல்லாம் போட்டிருந்தாங்க. உள்ள சாப்பிட்ற இடத்துக்கு போயிருந்தோம் நாங்கள். அவர் சாப்பிட்ற நான் வெஜ் நான்வெஜ் தனியாக வச்சிருந்தாங்க. நம்ம வழக்கம்போல உட்கார இடத்துல உட்காந்தாச்சு. இந்த இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி ஆள் நிற்கல, முன்னாடி ஆள் நிற்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பந்தி முடிஞ்சு அந்த பந்தியில் ஃபுல்லாக முடிஞ்சாதான் அந்த பந்தியை க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் உட்கார வைப்பாங்க. அப்படி தானே? நான் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு பெஞ்ச் இருக்குது, ஒரு நாலு பெஞ்ச் நாலு பெஞ்ச் கணக்கு வச்சுக்கோங்களேன். இந்த ரோல் பேப்பர் போடுவாங்களே, அப்படி போட்டு வச்சிருந்தாங்க. நாங்கள் வந்து இந்த கார்னரில் லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருந்தோம். நான் என் பொண்ணு எல்லாம் உட்காந்துருந்தோம் அதில். அப்போ பார்த்தீங்கன்னா, அந்த சைடு உள்ளவங்களாம் சாப்பிட்டு எழுந்திரிச்சிட்டாங்க. அப்புறம் நான் என் சின்ன பொண்ணு மட்டும் உட்காந்துருந்தோம். ரெண்டாவது பாப்பா மட்டும் உட்காந்துருந்தோம், சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்தே பேப்பரை சுற்றிக்கிட்டே வராங்க. வந்து என் பக்கத்தில் வந்து அப்படியே நிற்கிறாங்க. நின்று பார்த்துட்டே இருக்காங்க. எப்போ சாப்பிடுவாங்க, சுருட்டலாம், எப்போ சாப்பிடுவாங்க, சுருட்டி வைக்கலாம் அப்படின்ட்டு நின்றுட்டே இருக்கிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா அப்படி பார்த்துட்டே இருந்தேன். நான் அப்படியே இலையை மூடி வச்சுட்டு நான் எந்திரிச்சிட்டேன். ஏ ரொம்ப அவசரப்படுறாங்களா, நம்ம அவங்களுக்கே கஷ்டம் கொடுப்பாங்களா, என்ன ரொம்ப அவசரப்படுறாங்க, நம்ம இலையை மூடி வச்சுட்டு நான் எந்திரிச்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் நான் ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். என் சின்ன பொண்ணு, நம்மளுக்கு புரியும் அவங்க அவங்க ஏன்னா அவங்க ஃபேஸ் ரியாக்ஷனே எப்படா எந்திப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அவங்க முகம் பார்க்கறதுக்கு. ஆனால் குழந்தைக்கு அது தெரியுமா? தெரியாதுல்ல. அவள் சாப்பிட்றா சாப்பிட்றா மெது மெதுவா ரசிச்சு ருசிச்சு அவள் சாப்பிட்டுட்டே இருக்கா. நான் அவளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். நீ சாப்பிட்றதாங்க, உன்னை யாரும் எழுப்பி போட போறா, நீ சாப்பிடுன்னு சொல்லி நான் பார்த்துட்டே நிற்கிறேன். ஹஸ்பண்ட்லாம் பெரிய பொண்ணெலாம் கை கழுவிட்டே வந்துட்டாங்க. எல்லாருக்கும் கை கழுவிட்டே இருந்தாங்க. நான் நின்னுட்டே இருக்கேன். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் மாதிரி என் பொண்ணு சாப்பிட்டே இருக்கா. அந்த லேடி நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு உண்மையிலே பிடிச்சி திட்டி விட்டலாமா இருந்துச்சு. ஆனால் அந்த இடத்துல ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனில் நம்ம ஏன் அந்த கோவத்தை போய் காமிப்பானே அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. அதனால நான் எதுவுமே பார்க்கல. நீ நின்றுக்கிட்டே இரு, என் மகன் எப்போ சாப்பிட்டு எழுந்திப்பாளோ அப்போ தான் சாப்பிட்டு எழுந்திப்பா அப்படிங்கிற மாதிரி நான் நின்னுட்டே இருக்கேன். அவள் சாப்பிட்றா மெதுவா ரசிச்சு ருசிச்சு. இந்த என்ன சொல்றேன்னா, பிரியாணி தான் போட்டிருந்தாங்க. சிக்கன் பீஸ் ஒன்று எடுத்து அதில் பிரியாணி வச்சு மெது மெதுவா மெது மெதுவா சாப்பிட்றா. இத்தனைக்கும் ஆல்மோஸ்ட் பந்தியில் அது வரைக்கும் ஆள் உட்காந்துச்சு. இப்போ ஒருத்திக்காக அந்த மாதிரி வெயிட் பண்ணுறாங்க. ஏன் அந்த பேப்பரை கிழிச்சு போட்டுட்டு தான் அவளுக்கு இருக்க பேப்பர் தானே, அந்த பேப்பரை கிழிச்சு விட்டு அந்த பொண்ணு சாப்பிட்டு போறா. மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் பேப்பரை போடுங்க, ஃபர்ஸ்ட் வரதுக்குள்ள தான் எந்திரிச்சிருவாள். அந்த ஒரு அந்த ஒரு சேர்ல உனக்கு என்னமா ஆயிர போகுது, நின்றுக்கிட்டே இருக்குது அந்த லேடி. என் மகன் ஆனா அன்னைக்கு வின் பண்ணது என் பொண்ணு தான். லாஸ்ட்ல அந்த அம்மா அந்த அம்மாவுக்கு பொறுமையே இல்லை. நான் எப்பவுமே அந்த அம்மா பேப்பர் அவளுக்குள்ள பேப்பர் மட்டும் விட்டுட்டு மீதி கிழிச்சிட்டு அந்த அம்மா ஏதோ பெரிய ஏதோ அவசர அவசரமா பிளேட் பிடிக்க போற மாதிரி வச்சுட்டு கிளம்புனாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குது. நீங்க என்ன கோடி கோடியா லட்ச லட்சமா செலவு பண்ணி நீங்க என்னத்த கல்யாண வீட்டை விதவிதமா சாப்பாடு போட்டாலும் சரி, இப்படி ஒருத்தவங்களை சாப்பிட விடாம முன்ன நின்னு சீக்கிரம் எந்திரிங்க அப்படின்னு வாயை திறந்து சொல்லாம சொல்றதுக்கு நீங்க எதுக்கு சாப்பாடு போடுறீங்க? போடாதீங்க. அது பேசாம இந்த பந்தி மெத்தடை விட கை இதனால தான் புதிய மற்ற இடத்துங்கெல்லாம் கையேந்தி பவன் வச்சிடறான் போல இருக்கு. இந்த பஃபேன்னு ஒன்று சொல்றாங்க தெரியுமா? அவன் தட்டை எடுத்துக்க, அவன் சாப்பாடு போட்டு எங்க வேணாலும் நின்று தின்னுக்க, உட்காந்து தின்னுக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க, யாரும் எதுவும் கேட்க போறதில்ல. எவ்வளவு சாப்பிட்டாலும் கேட்க போறதில்ல, நீ ஏன் சாப்பிடணும்னு கேட்க போறதில்ல, ஏன் இன்னும் சாப்பிட்டு இருக்கனாலும் யாரும் கேட்க போறதில்ல. சத்தியமா சொல்றேன், எனக்கு உண்மையில எனக்கு ரொம்ப ம், கோவம் அப்படி வந்துச்சு எனக்கு. சரி, ஆனால் என் பொண்ணு பழி வாங்கிட்டா பத்தி. அவள் அந்த பத்துக்கான பத்து நிமிஷத்துல எனக்கு மனசு ஆறிடுச்சு. அதாவது அந்த லேடி பொறுமையே இல்லாமல் போயிடுச்சு. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நீங்கள் கோடி கோடியாக செலவு பண்ணுறீங்க, லட்ச லட்சமாக செலவு பண்ணி அவ்வளோ கிராண்டாக கல்யாணம் பண்ணிட்டு ஒரு மனுஷங்களை நிம்மதியாக உட்காந்து சாப்பிட விட மாட்டேங்கிறீங்க பார்த்தீங்களா? ஏன் பக்கத்துலேயே நின்று பார்க்கணுமா? நீங்கள் தூரமா நின்னாலே தெரியும் அந்த பந்தி காலியாகுதா இல்லையா. ஆனதுக்கப்புறம் நீங்கள் மொத்தமாக பேப்பர் எடுத்துக்கோங்களேன். அவ்வளோ அவசரம் எதுக்கு? ஆ, வந்தவங்க சாப்பிடாம போயிருவாங்க. இல்லை நீங்கள் இப்போவே சாப்பாடு வைக்கணும்னு அடம் பிடிக்க போறாங்களா? இல்லையே, பந்தியில் இடம் இல்லைன்னா வெயிட் பண்ணி நின்று சாப்பிட தானே செய்வாங்க. அப்பா, இந்த இது வந்து கேட்டரிங் சர்வீஸ் உள்ள ஆளுங்க தான். இல்லை இடம் இருக்கிற போது கூட எல்லாம் கேட்டரிங் சர்வீஸ் ஆளுங்க தான். இப்படிலாம் இப்படி இப்படிலாம் கேட்டரிங் சர்வீஸ் இருந்தால் அவ்வளோதான். ஐயோ, அந்த நேமை பார்த்து வச்சிருக்கேன். சத்தியமா அந்த மாதிரி கேட்டரிங் சர்வீஸ். ஏன்னா அங்கே பெருசாக அப்படியே அஹ், என்ன சொல்றது, சின்னதாக அந்த கட் அவுட் மாதிரி ரெடி பண்ணி அந்த சாப்பாடு ஒட்டிருக்காங்களாமா, இவங்க இந்த கேட்டரிங் இந்த டிஷ்லாம் போட்டுருக்கோம் அப்படின்ட்டு. இனிமேல் அந்த நேம் இருக்கிற இடத்துல நான் சத்தியமா உட்காந்து சாப்பிடவே மாட்டேன். நான் முடிவு பண்ணிட்டேன். அந்த நேம் என்னன்னு கேட்காதீங்க, அப்புறம் பாவம் அதை சொல்லி அப்புறம் நீங்கள் ஏதாவது அவங்க மேலே பிளாக் மார்க் வச்சிட்டீங்கன்னா போச்சு. அதனால அந்த நேமை சொல்ல நான். இருந்தாலும் இந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. அந்த மாதிரி வீடுகள்லேயே வீடுகளில் பந்தி வைக்கும்போது நம்ம பண்ண மாட்டோம். நம்ம ஊர் சைடு கிராமத்து சைடுலாம் அப்படி கிடையாது. அதெல்லாம் சும்மா ஜாலியாக கதை பேசிக்கிட்டே சாப்பிடுவோம். எவ்வளோ நேரம் வேணாலும் உட்காந்து சாப்பிடுவோம். நம்ம கிராமத்து பக்கத்தில், நம்ம கிராமத்து பக்கம் அப்படிதான். ஆனா இந்த மாதிரி பெரிய பெரிய பணக்காரங்களாம் மண்டபத்தில் வைக்கிறங்கிற பேர்ல இந்த வரட்டு கௌரவத்துக்காண்டி வச்சு லாஸ்ட்டில் ஒரு வாய் சாப்பிட விடாம கூட எழுப்பி விட்டுறாங்க. உங்களாம் என்னத்த சொல்றதுனே தெரியல. நீங்களும் இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி அனுபவம் நிறைய பேருக்கு இருக்கும். பார்த்தீங்கன்னா பின்னால் நின்னுட்டே இருப்பாங்க, சாப்பிட முடியாது முன்னால. இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் இருக்கும். ஆனால் இது எனக்கு நான் என் வாழ்நாள்ல எனக்கு ரொம்ப எனக்கு இருந்த ஒஸ்ட்டான அனுபவம்னா அது இதுதான். இது இன்ன வரைக்கும் என் மனசுக்குள்ள இருக்குது. நெக்ஸ்ட் டைம் நான் அந்த மைண்டில் வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் அந்த கல்யாண வீட்டுக்காரங்க நேரில் பார்க்கும்போது நான் கண்டிப்பாக அவங்ககிட்ட நான் கேட்டுருவேன். ஏன்னா அவங்க லைனாக பசங்க இருக்காங்க. அடுத்த கல்யாணம் அந்த கேட்டரிங் கூப்பிடக்கூடாதுல்ல, அதுக்காக. சரி, உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.